அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்று பணவரவு அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். அற்புதமான பரிகாரங்க. மாதந்தோறும் பௌர்ணமி வந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கும்போது ஒவ்வொரு மாதத்திற்கும் வந்து தனி சிறப்பு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தனி சிறப்புடன் கூடிய அந்த பௌர்ணமி வரும்போது நம்ம என்ன பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாலும் நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. மார்கழி மாதம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுக்கு உகந்த மாதமாகவே கருதப்படுதுங்க. மேலும் பௌர்ணமி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. பொதுவாகவே பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு இது எல்லாமே வந்து செய்வதுங்கிறது சிறப்பான பலன்கள் வந்து தரும். அதாவது மற்ற நாட்களில் நம்ம வழிபாடு செய்வதை காட்டிலும் இதுபோல அமாவாசை பௌர்ணமி திதிகளில் நம்ம பணவரவு அதிகரிப்பதற்காகவும் வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் நிறைவேறணும்னு வேண்டிக்கிட்டும் சில பரிகாரங்கள் செய்யும்போது கை மேல் பலன் கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பௌர்ணமி அன்று அந்த முழு நிலவோட பிரகாசமான ஒளி இருக்கு இல்லையா, அது வந்து நிறைய நேர்மறை ஆற்றல்களை இந்த பூமிக்கு வந்து வாரி வழங்கும். அப்போ இந்த பூமி முழுக்க நேர்மறை ஆற்றல்கள் வந்து நிறைந்து இருக்கும். உங்களால் பரிகாரம் செய்ய முடியுதோ செய்ய முடியலையோ, இல்லை அந்த அன்னைக்கு உங்களால் தெய்வ வழிபாடு செய்ய முடியுதோ செய்ய முடியலையோ, ஆனால் குறைஞ்சது ஒரு 10 நிமிடமாவது உங்கள் வீட்டில் நில ஒளி தெரியும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் போய் அமர்ந்துட்டு நிலாவை பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக வந்து உங்களுடைய மனம் வந்து நேர்மறை ஆற்றலால் நிறைந்து இருக்குங்க. இதனால் நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். சரி, அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பௌர்ணமி நாளில் எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது இப்போ சொல்கிறேன். இப்போ பௌர்ணமி அன்று நீங்கள் எது செய்வதாக இருந்தாலும் நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே செய்வது சிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 5:56 அப்படிங்கும்போது தொடங்குற இந்த பௌர்ணமியானது மறுநாள், அதாவது 27ஆம் தேதி புதன்கிழமை காலை 6:07 வந்து இருக்குதுங்க. இந்த பரிகாரத்தை நாம் இரவு நேரத்தில் தான் செய்யணும் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை நம்ம செய்வது சிறப்பு. மேலும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுறதுனாலையும், பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவாக நமக்கு நல்லா தெரியுங்கிறதுனாலையும் இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வது சிறப்பு. மாலை 6 மணியிலிருந்து இரவு 11 மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சிருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அந்த அன்னைக்கு நீங்கள் மாலை வேளையில் மகாலட்சுமி தாயார் முன்பு ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி வைங்க. மற்ற நாட்களில் நெய் தீபம் ஏற்றி வைக்கலனாலும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயார் படத்தின் முன்பு ஒரு சின்ன அகல் விளக்குலையாவது நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதுங்கிறது உங்களுடைய வீட்டில் வற்றாத செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும். அந்த வகையில் இது போல் வந்து நீங்கள் செஞ்சிருங்க. அந்த அன்னைக்கு முடிஞ்சால் சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி இது போன்ற பொருளை நீங்கள் நிவேதனமாக வச்சு படைப்பது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் ஒரு டம்ளர் பாலில் சர்க்கரை சேர்த்து வச்சு வழிபாடு செஞ்சிங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு எப்போவுமே இனிப்பு பொருளை தான் நம்ம நிவேதனமாக வைக்கணும். அதற்காக தான் இந்த மாதிரி எளிமையாக செய்ய சொன்னேன். அடுத்து உங்கள் வீட்டில் நிலவின் ஒளி எங்கே நல்லா பிரகாசமாக தெரியுமோ அங்கே வந்து நீங்கள் போகணும். அது உங்கள் வீட்டு மொட்டை மாடியாக இருக்கலாம், கொல்லைப்புறமாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நல்லா அந்த நிலவின் ஒளி நம் மீது வந்து படணும். அந்த மாதிரி ஒரு இடமா பார்த்து தான் நீங்கள் இதை செய்யணும். ஒரு விரிப்பு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா இந்த பரிகாரத்தை நின்று செய்கிறத விட உட்காந்துட்டு செய்கிறதுங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ விரிப்பு எடுத்துகிட்டு போயிட்டு அதில் நல்லா உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு நல்ல ஒரு டீப் ப்ரீத் வந்து எடுங்க. நல்ல மூச்சை வந்து இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பதட்டமான சூழ்நிலை மாதிரி நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணியை வந்து எடுத்துக்கோங்க. இந்த துணி வந்து பாலியஸ்டராக இருக்கலாம், சில்க் காட்டனாக இருக்கலாம், அல்லது சாதாரண ஒரு காட்டன் துணியாகவும் இருக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் சிவப்பு நிறத்தில் இருப்பதுங்கிறது சிறப்பு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு மிகவும் உகந்த நிறம்னு பார்க்கும்போது சிகப்பு நிறம் தான். மேலும் பணவசியத்தை ஏற்படுத்துறதுக்கும் சிவப்பு நிறம் அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து தரும். அதனால கட்டாயம் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை வந்து நீங்கள் சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து 21 அரிசி வந்து எடுத்துக்கணும். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியை எடுத்துக்காதீங்க, பச்சரிசி வந்து பயன்படுத்துங்க. பச்சரிசி உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா ஒரு 100 கிராம் அளவாவது நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பச்சரிசி அப்படிங்கிறது மிகவும் உகந்த பொருளாக கருதப்படுவதனாலையும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடமா பச்சரிசி இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த பரிகாரத்துக்கு நம்ம பச்சரிசியை பயன்படுத்துகிறோம். நல்ல முனை உடையாத மாதிரி 21 பச்சரிசியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த 21 அரிசியும் அந்த சிவப்பு துணி மேலே வச்சிருங்க. வச்சுட்டு அது அப்படியே நிலவை பார்த்த மாதிரியே இருக்கணும். எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அரிசி வந்து நிலவின் ஒளியில இருக்கணும். மேலும் அதன் மீது நீங்கள் 1 ரூபாய் நாணயத்தை வந்து வைக்கணும். கட்டாயம் வந்து 1 ரூபாய் நாணயம் தான் வைக்கணும். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாணயம்னு பார்க்கும்போது 1 ரூபாய் நாணயம். அதன் மீது ஒரே ஒரு ஏலக்காய் வைங்க. இந்த ஏலக்காய் நல்ல விதைகள் எல்லாம் வெளியில தெரியாத மாதிரி புதிதான ஒரு ஏலக்காயாக வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வீட்லேயே நீங்கள் வச்சிருக்கிற ஏலக்காயும் இதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். புதுசாக வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நல்லதாக வந்து எடுத்துக்கோங்க.
அவ்வளவே தான். இப்போ பச்சரிசி, 1 ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய், இதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இது அப்படியே நிலவின் ஒளியில வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எவ்வளவு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தது 1 மணி நேரமாவது இது இருக்கணும். 1 மணி நேரம் மொட்டை மாடியில் உங்களால் அமர்ந்திருக்க முடியும் அப்படின்னா நீங்களும் கூட அந்த நிலவை ரசித்தபடியே அமர்ந்திருக்கலாம். சூழ்நிலை காரணமாக உங்களால் அந்த மாதிரி பனியிலலாம் இருக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இதை மட்டும் காற்றுல எங்கேயாவது பறக்காத மாதிரி ஒரு சேஃபான இடத்துல வைங்க. அதே சமயத்தில் நிலவோட ஒளி படுற மாதிரி இடத்துல வைங்க.
நீங்கள்
எங்கேயாவது இது போல் வச்சுட்டு கூட உங்கள் வேலையை போய் பார்த்துட்டு வந்துட்டு திரும்ப 1 மணி நேரம் கழித்து இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செய்வதும் சிறப்பு. அதன் பிறகு இதை நீங்கள் ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம மூட்டை மாதிரி கட்டிட்டு அதன் பிறகு நிலவொளியில் வைக்கக்கூடாது. இது ஓப்பனாக தான் வைக்கணும். நிலவொளியில் வச்சு 1 மணி நேரம் கழித்த பிறகு தான் இதை வந்து நம்ம மூட்டையாகவே கட்டணும். ஏன்னா அதனுடைய நேர்மறை ஆற்றல் அத்தனையும் நமக்கு கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இதை மூட்டையாக கட்டிட்டு வந்து நம்ம பணம் வைக்கக்கூடிய பர்ஸ், ஹேண்ட்பேக், பீரோ எங்கே வேண்டுமானாலும் நீங்கள் இதை வச்சுக்கலாம். வெறும் 21 அரிசி தானே வச்சுருக்கோம், அதனால் சின்ன ஒரு மூட்டையாக தான் இருக்கும். அதனால் பணம் வைக்கக்கூடிய எந்த இடத்துல நீங்கள் வச்சிங்கனாலும் நிச்சயம் பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். இது போல் நீங்கள் நிறைய இடங்கள்ல வைக்கணும்னு நினச்சிங்கன்னா தனித்தனி சின்ன சின்ன முடிச்சுகளாக இதே போல் ரெடி பண்ணி வச்சுட்டு பீரோவில் ஒன்றோ, ஹேண்ட்பேக்கில் ஒன்றோ, பர்ஸில் ஒன்றுன்னு சொல்லி கூட நீங்கள் வச்சுக்கலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது யாருக்கும் நீங்கள் தெரியாமல் பண்ணணும். தெரியாமல் அப்படின்னா வீட்டில் இருக்கிற நம்ம குடும்பத்து ஆளுங்களுக்கு தெரியலாம், மற்றவர்களுக்கு வந்து இது நீங்கள் தெரியாமல் பண்ணுங்க.
இந்த
பரிகாரத்தை ஒரு ரகசிய பரிகாரம் அப்படின்னே சொல்லுவாங்க. அதன் பிறகு உங்களுக்கு நிறைய பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். இது போல் செஞ்ச பிறகு எனக்கு பணப்புழக்கம் அதிகரிச்சுது அப்படின்னு வேணால் நீங்கள் சொல்லிக்கலாமே வழிய, செய்வதற்கு முன்னாடியே இதை பற்றி நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. நிச்சயமாக அடுத்த மாத பௌர்ணமிக்குள்ளேயே பணவரவில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகி இருக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.